வடவளம் அணியில் ஆடக்கூடிய நம்பர் இரண்டு முதன்மை ஆசிரியர் தம்பி விக்கி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஆசிரியர் விளையாடுறாப்புல வாத்தியார் நல்லா ஜோரா கைதட்டுங்க.
கௌரவங்க.
கணபதி பேசன் உரிமையாளர் அவர்களுக்கு
ஓகே, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
கணபதி பேசன் உரிமையாளர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி பேரை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
அறிவுறிஞ்சி சாமியாடி அவரது ராமன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்தினார்.
வடவல்லம் கலியுகமை ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது பணங்காட்டு நரிகளா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேடியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
அதற்கடுத்து இதற்கு அடுத்தபடியாக களம்பதிப்பதற்காக பதினெட்டாம் படி கருப்பர் துணையோடு துதியணி எஸ் கே கண்ணன் அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சூரக்குளம் எம் எம் கே கருப்பர் குழு தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வந்திருக்க. அதற்கு அடுத்தபடியாக கௌரிப்பட்டி விஜய் சங்கர் சார்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் காமாட்சி அம்மன் துணையோடு சேண்டலை கோட்டை அரவிந்த் அவரது கரிகாலன் காளை. அந்த காளைகனை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்க.
அப்போ வந்திருக்கு ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காட்டில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடரா
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவின் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் டென்டல் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர் K K T K Prabhu அவர்களை டி கே பிரபு அவர்களை இருமதி மண்ணின் மைந்தர் சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் டி கே பிரபு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிற்கு அழைப்புதலை ஏற்று வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரின் எழுச்சி நாயகன் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்கள் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு டாக்டர் டி கே பிரபு அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு உண்மையிலேயே கிட்டத்தட்ட கற்களத்தூர் மண்ணின் மைந்தர்களுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்து எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் பரவாயில்லை, நாங்கள் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் இருமதி மண்ணின் மைந்தர் டென்டல் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர் டி கே பிரபு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசு சிவகங்கை மாவட்ட ஆரூர் வட்டகை நாடு நாலுகோட்டை சதி சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா, மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை தேக்கு ஒன்பது வீரர்களா?
வீரமும் விவேகமும் ஒரு சேர சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாட்டியோட உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதில் பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி மண்ணின் மைந்தர் தமிழ்நாடு மின்சார வாரிய துறை கரிகரன் ஹரிஹரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
கை தட்டுங்க. நாளைய வரலாறு. ஒன்பது பணங்காட்டு நரியா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கைதட்டுங்க,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினர் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்ல ராவணை நாளுக்கு ஈடாகும் கால எருகலா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்ட புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அளித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமான் மன்னனி கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
எங்கள் அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேவகோட்டை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் திருவேகம்பத்தூர் மண்ணின் மைந்தர் அண்ணன் தசரதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்ற. சீட்டி அடியுங்க.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க.
இந்த வடமஞ்சு
அழைப்புதல் ஏற்று வருகின்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிடர் முன்னேற்ற கழகத்தினுடைய
ட்ரம்ஸ் அடிக்காதீங்க, அப்போ மாடு அழுவது. எங்கள் அழைப்புகளை ஏற்று வருகின்றிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேவகோட்டை ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் தசரதன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களா,
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் உதிகல்ல நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் மார்தட்டி சொல்லும் மாற்றமே இதுதான்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
சிவகங்கை சீமை தேவகோட்டை ஒன்றிய பொன்னிய பூமியான கற்களத்தூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்றில் பெயர் சொல்ல என களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலியுக மெய் அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தோணி சிறப்பு பரிசில் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவு படைத்த ஒன்பது நண்பர்களா?
கால களமழித்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சாமியை பதம் வைத்து
பதத்தின் கிளை வைத்து வாவில் கண் வைத்து
கிளையில் வலு வைத்து கண்ணில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஒருவர் சுடரேற்றி ஐவர் துணை போற்றி
இருவர் கரம் பற்றி கால்கள் தரையெதிர கண்கள் ஒளி சிதற
உன்னை தொடுவோர் மெய்கதற ஆடுவோர் சிகை உதிர
சந்தன உடல் மணக்க நெற்றி பொறி ஜொலிக்க ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
தட்டும் கரங்கொண்டு சிட்டென உடல் வளைத்து பட்டன விழி உருட்டி களமாடும் காளைக்கு நிகருண்டா மண்ணில்.
துள்ளல் இல்லாத ஆட்டம் உள்ளம் நிறையாது,
வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் மறவாது.
கொஞ்சம் திமிர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் மறவாது என களமாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் குரு அரிக்குறிஞ்சி சாமியாடி ராமன் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்ற கடுமையான போட்டிகளை வரிசுத்தங்களை வருவதற்கு கால் வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் பதினெட்டு கைகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள். பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது.
டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே, எதன் வழியாக தமிழை வளர்க்க போகிறோம்?
வீட்டிற்கு ஆண்பிள்ளை என்றாலும் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்கள் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து
பழக்கு வடங்கள் வென்றி களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆண்ட புதுகை தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலியுகமை ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பது இன்றைய வீரர்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவோ,
புதுக்கோட்டை புற நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
கால்வாரி அழைக்கும் ஒற்றை நாயகனா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா,
ஓட விட்டு ரசிப்பது manjuvirattu,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லி கட்டி,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
கண்கள் முறைக்க, காது வெடிக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
நெஞ்ச பதற வைக்க, ஒன்னை நெருங்கலிப்பவருக்கு நன்கு உரைக்க,
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக,
தன்னாட்சி கொண்ட தருண நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் அவரது காலை.
அந்த காலை எப்படி உடைக்கோ தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கடவுளை தொட்டு வணங்கி கலராடு உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் அரபு விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப
வான்முகம் மாற்றி வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டைமா நகருக்கு பெருமை சேர்த்திட புதுகை வடவாளம் கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, கை தட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்,
வெல்வது யார்?
இருவிழி ஆட்டமா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
பலவில்லி நோட்டாவா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டைமான் மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடா.
புதுக்கோட்டை மாவட்ட வடவாள கலியுக மெய் ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, இன்றைய வீரர்
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேடியா.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட்
லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு படைத்த ஒன்பது வீரர்களா என பொறுத்திரு பார்ப்போம்.
பெண்கள் பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க செயல் வீரரும் இளைஞரின் எழுச்சி நாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தென்னகத்தின் இளவரசர் சிவகங்கை மாவட்டத்தினுடைய கிழக்கு கழகத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பன டாக்டர் டி கே பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
ஒரு மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சுற்று நிகழ்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கி கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளரும் பாசத்திற்குரிய எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் பாசத்திற்குரிய அன்பண்ணன் டாக்டர் டி கே பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள்,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வெல்வது யார்?
கை வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், அண்ணே கவனமா விளையாடுங்க, இண்டிவிஜுவலா உட்கார்ந்துடக்கூடாது, கவனம் கவனம்.
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
துதியணி எஸ் கே கண்ணன் அவரது கொம்பன் காளை, அந்த காளையை நிறுவதற்காக சூர கொலை கே கருப்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடியா சேர்ந்திருக்க. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போன வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், கால் முட்டிடக்கூடாது, இண்டிவிஜுவல் உட்கார்ந்துடக்கூடாது. வாழு ஒரு ஆள் பிடிச்சு விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது, மாட்டு மேல டைவ் அடிக்க கூடாது. கவனமா விளையாடுங்க. சீட்டி அடிக்க கைதட்டு வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்க. அப்போ வந்துருச்சுங்க தம்பு. அப்போ அடுத்து இந்த தவறு பண்ணக்கூடாது அண்ணே. அப்போ வடவாளா லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிடம். அப்போ அடுத்து தவறு பண்ண மாடு வெட்டி வச்சிருவேன். நீங்க இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமா விளையாடுங்க. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகத்தின் ஆற்றல் மிக்க அரசியல் சக்தியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய கிழக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பாசத்திற்கு அன்பன டாக்டர் டி கே பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அப்ப வெள்ள வேண்டு டீம் வளவால உங்களுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா.
ஆறறிவுள்ள ஒன்பது வீரர்களா?
அப்போ அண்ணே அடுத்து அண்ணே அடுத்து இந்த தவறு படம் மாடு வெட்டி வச்சு அண்ணே மாடு விரட்டி வந்து வரைக்கும் நீங்க உட்கார்றதுக்கு எனக்கு வித்தியாசம். வீடியோ வேணா பாத்துங்க. அடுத்து இந்த தவறு பண்ணக்கூடாது, கவனம் கவனம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களே சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்கள், ஆற்றல் மிக்க காளை. அப்போ வாழ ஒரு அப்போ வாழ ஒரு சிவகங்கை மாவட்ட கல்லல் ஒன்றிய அறிக்குறிச்சி சாமியாடி ராமன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
Hello hello.
உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள். உண்மையிலேயே.